நான் சொல்றேன், கல்யாணமே எனக்கு ஆவல, கல்யாணம் ஆனாதான் சந்தோஷம். ஒரு மனுஷன் படிச்சா அரை மனுஷன், வேலைக்கு போனா முக்கா மனுஷன், கல்யாணம் ஆனா மட்டும்தான் அவன் முழு மனுஷன். அந்த முழு மனுஷங்களை பத்தி மட்டும்தான் நான் பேச வந்திருக்கேன். கல்யாணம் ஆகலாம் அவன் பேர் என்ன தெரியுமா? வெறியும் பையன், வெட்டி பையன், அதான் பேரு. இப்ப சொல்றேன் மேடம், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மேடம் சந்தோஷம்.
திருமணத்துக்கு முன்னாடி தான் மேடம் என்னுடைய அம்மா, அப்பா, தம்பி, தங்கை அவங்க கிட்ட எனக்கு கிடைக்கிற பாசம், நேசம், அரவணைப்பு, ஒத்துழைப்பு அதுல இருக்குது மேடம் எனக்கு சந்தோஷம். இளைஞர்கள் திருமணத்துக்கு முன்னாடி தான் மேம் இன்னைக்கு நிறைய சாதிக்கிறாங்க. திருமணத்துக்கு முன்னாடி நான் தூங்கிட்டு இருந்தா எங்க அம்மா எனக்கு பெட் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க மேடம். ஆனா திருமணத்துக்கு பின்னாடி நான் போய் பத்து பேருக்கு பெட் காஃபி கொடுக்கணும் மேடம். மலர் மீது துயில் கொள்ளும் பனித்துளி போல பிறந்த வீட்டுல பெண்களுக்கு சந்தோஷம் மேடம். ஆனா அந்த திங்கள் என்கின்ற அந்த சூரியன் கொள்ளும் பனித்துளியால அது புகுந்த வீட்டுல காணாமலே போயிடுது மேடம். ஒரு மலர் இருக்குன்னா அது மேல பனித்துளி இருந்தாதான் மேடம் அதுக்கு அந்த அழகே இருக்குது மேடம். எங்களுடைய பெண்களுடைய அந்த சந்தோஷம்ன்றது பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஆண்களும் நிறைய பேர் என்னை கல்யாணம் பண்ணிட்டு பிரச்சனையா தான் மேடம் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு முன்னாடி தான் மேடம் எங்களுக்கு சந்தோஷம். திருமணம் ஆனா சந்தோஷம் சந்தோஷம்ன்றாங்க. ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன் மேடம், என்னுடைய பேரு ஜே ரோகிணி அப்படின்னு இருக்குது மேடம். திருமணத்துக்கு பின்னாடி ஜே ரோகிணின்னு யாருன்னா கூப்பிடுவாங்களா மேடம்? அந்த அப்பாவுடைய இனிஷியலை வச்சுக்கிறதுக்கே உரிமை கிடையாதுங்க மேடம் திருமணத்துக்கு பின்னால. அப்புறம் எப்படி மேடம் தன்னுடைய உணர்வுகள் மதிப்புகளுக்கு அவங்க சுதந்திரமா இருக்க முடியும்? திருமணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்றேன் மேடம் நான்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னான். சூப்பர் பழமொழி பாருங்க. அம்மா அமைவது இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னானா, அப்பா அமைவது இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னானா, அண்ணன் தம்பி அமைவது இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னானா, அக்கா தங்கச்சி அமைவது இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னானா, மனைவி அமைவது மட்டும்தான் இறைவன் கொடுத்த வரம். கல்யாணத்துக்கு அப்புறம் நிரந்தரமான சந்தோஷம். இப்படிப்பட்ட அன்பு எங்க கிடைக்கும்னா திருமண வாழ்க்கை தான் பிறகுதான் கிடைக்கும். புருஷன் முன்னாடி காலைல சண்டை போடுறாங்க, சாயங்காலத்துக்குலாம் தீர்ந்து போகுது. ஆனா கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடி சந்தோஷம் கிடையாது, திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் சந்தோஷம் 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 சொல்ல வரேன்.